வணக்கம் அன்பான கவி பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு அழகான கவிதை. இதயத்தில் பூத்த ஓர் அழகான மலர், அது வாடி வீழ்ந்து போனது. இதோ உங்களுக்காக அந்த கவிதை. அவளின் வராமை ஒரு வலி அல்ல, என் உள்ளம் வெறுமையாகி இறந்து போனது. அவளின் வராமை ஒரு வலி அல்ல, என் உள்ளம் வெறுமையாகி இறந்து போனது. மாலை வந்தது, வானம் சிவந்தது, காதல் கனவுகள் காற்றில் கலந்தது. வழியோரம் பூத்த ரோஜா கூட இன்று அவளுக்காகவே வாசம் விட்டது. நெஞ்சில் நெருக்கம், அவளின் காத்திருப்பு, அவள் வரும் பாதையில் விழிகள் தேடியது. ஒவ்வொரு நொடியும் வருடம் போல் ஆனது. ஓர் உயிர் அவளுக்காகவே காத்திருந்தது. ஆனால் அவள் வரவில்லை, காரணம் தெரியவில்லை. அவளின் நிழலும் காணவில்லை, அவளின் சிரிப்பும் கேட்கவில்லை. மனதில் ஏக்கம், நெஞ்சில் ஓர் தாக்கம், விழிகளில் மழை, வார்த்தைகளில் மௌனம், பறிபோன கனவுகள். அவள் இல்லாத அந்த மாலை வாழ்நாளில் நீண்ட நேர இரவுகள் ஆனது. அவளின் வராமை ஒரு வலி அல்ல, என் உள்ளம் வெறுமையாகி இறந்து போனது. மாலை வந்தது, வானம் சிவந்தது, காதல் கனவுகள் காற்றிலே கலந்தது. வழியோரம் பூத்த ரோஜா கூட இன்று அவளுக்காக வாசம் விட்டது. நெஞ்சில் நெருக்கம், அவளின் காத்திருப்பு, அவள் வரும் பாதையில் விழிகள் தேடியது. ஒவ்வொரு நொடியும் வருடம் போல் ஆனது. ஓர் உயிர் அவளுக்காகவே காத்திருந்தது. ஆனால் அவள் வரவில்லை, காரணம் தெரியவில்லை. அவளின் நிழலும் காணவில்லை, அவளின் சிரிப்பும் கேட்கவில்லை. மனதில் ஏக்கம், நெஞ்சில் தாக்கம், விழிகளில் மழை, வார்த்தைகளில் மௌனம், பறிபோன இரவுகள், பறிபோன இரவுகள். அவள் இல்லாத அந்த மாலை வாழ்நாளின் நீண்ட நேர இரவுகளானது. அவளின் வராமை ஓர் வலி அல்ல, என் உள்ளம் வெறுமையாகி இறந்து போனது. அவளின் வராமை ஒரு வலி அல்ல, என் உள்ளம் வெறுமையாகி இறந்து போனது. நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால், நீங்கள் ஒரு ரசிகர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.